வணக்கம் மக்களே. மாஜிக்கல் எஸ்கேப் எடப்பாடிக்கு பறந்த சீக்ரெட் உளவு தகவல். மாசேக்களுக்கு அவசர அவசரமாக உத்தரவை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தவெகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அவரது சொந்த ஊரான கோபியில் அக்கட்சியினர் வெள்ளிக்கிழமை பிரம்மாண்ட வரவேற்பு அளித்த நிலையில் இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. இதில் செங்கோட்டையனுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த 36 பேரில் 12 பேர் மீண்டும் அதிமுகவிற்கு திரும்ப இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், சில முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையனுடன் தொடர்பில் இருப்பதாக பேசப்படும் நிலையில் அதனை பொய்யாக்கும் வகையில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என எடப்பாடி அவர்கள் உத்தரவு பெற்றுள்ளதாக சொல்கின்றனர். ஈரோடு மாவட்டத்தின் கோபி இன்று அரசியல் ரீதியாக அதிக கவனத்தை ஈர்த்துள்ளது. இன்று நவம்பர் 30 மாலை 6 மணிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் அங்கு ஏற்கனவே கொந்தளிப்பான நிலையில் இருக்கிற அதிமுக மற்றும் தவெக மோதலை மேலும் தீவிரப்படுத்தி உள்ளதுனே சொல்லலாம். சத்தியமங்கலம் மற்றும் கோபி நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டப திடலில் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது. குறிப்பாக இந்த பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்துக்கே தனி அரசியல் வரலாறு உண்டுனே சொல்லலாம். 1980ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது நடிகர் எம்ஜிஆர் இங்கேயே உரையாற்றிய போது, நான் என்ன தவறு செய்தேன், என் ஆட்சியை ஏன் கலைத்தார்கள், மக்களை சொல்லுங்கள் என்று உணர்ச்சியுடன் பேசியதை கட்சி தொண்டர்கள் இன்னும் பெருமையாக நினைத்து கொள்கிறார்கள். அதே மேடையில் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசவிருக்கிறார் என்பதால் நடிகர் எம்ஜிஆர் பேசிய இடத்தில் மீண்டும் எங்கள் தலைவன், இதுவே அதிமுக எழுச்சியின் தொடக்கம் என்ற உணர்வில் உள்ளனர். இது தொடர்பாக பேசிய அதிமுகவினர், எம்ஜிஆர் இங்கிருந்து பிரச்சாரம் தொடங்கி மீண்டும் முதலமைச்சர் ஆனது போல அதே வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கும் திரும்ப வாய்ப்புள்ளதாக நம்புகிறோம். கோபி ஈரோடு முழுவதும் உற்சாகத்துடன் ஏற்பாடுகள் செய்து வருகிறோம் என்கிறார்கள். மேலும் சில முன்னாள் அமைச்சர்கள் இன்னும் செங்கோட்டையனுடன் தொடர்பில் உள்ளார்கள் என்ற தகவல்கள் பரவியதை தடுக்க மாநிலம் முழுவதும் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கோபி கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அதிமுக ஒருங்கிணைந்துள்ளது என்ற செய்தியை வெளியில் காட்டும் முயற்சி உள்ளதாகவும் பேசப்படுகிறது. கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பே கோபி அரசியல் களமே களை கட்டியுள்ள இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமியின் இன்றைய உரை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளதுனே சொல்லலாம். மக்களை, நம்ம போகிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.